ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம், உங்களது வழக்கமான பர்சனல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தா தான் சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை அடைய முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் முதலாவதாக அது, நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. குறுக்கு வழியை யோசிக்கக்கூடாது நண்பர்களே. இரண்டாவதாக, உங்க மனசார கூட யாருக்கும் எந்த தீமையும் நினைக்கக்கூடாது. அனைவரும் சந்தோஷமாக இருக்கும்படியே நீங்கள் செயலை செய்யணும். இல்லைன்னா செய்யாமல் இருந்து விடுவது நல்லது, அமைதியாக இருந்து விடுவது நல்லது. ஸோ மனசார கூட யாருக்கும் தீங்கு நீங்கள் நினைக்காம இருந்தாலே இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமையும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் மாதிரி தெரிஞ்சாலும் நீங்கள் மன உறுதியோடு இருந்தால் தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். எனவே முயற்சித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இந்த தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவானும் நான்காம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல ராகுடன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் கவனத்துடன் நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக அதிகமான நல்ல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய காரியங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா ச கவனத்தை சிதற விட்டீங்கன்னா அதனால செலவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய தருணங்கள் இப்போ இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக உங்களது காரியங்களையும் உங்களது முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் இன்றைய தினம் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக அது நீங்கிவிடுங்கிறதுனால நீங்க பெரிய பெரிய கவலையால் அதை நினைத்து நீங்கள் பட தேவையில்லை நண்பர்களே. ஆனா முயற்சிக்குங்க, முயற்சிக்கு தகுந்த அங்கீகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. கொஞ்சம் லேட் ஆகலாம், ஆனா நீங்க முயற்சி செய்தால் போதும், அதற்குண்டான அங்கீகாரம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. அதனால நீங்க இன்னைக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொண்டு நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய உங்க மனநிலையை நீங்க சந்தோஷமா வச்சிருக்கிறதுக்கு நண்பர்கள் உதவி செய்வாங்கங்கிறதுனால நண்பர்களோடு அதிகமான நேரத்தை செலவிடுங்க. இன்றைய உங்க பெற்றோர்கள் உங்களது தேவையற்ற செலவுகளை பார்த்து அவங்க கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவர்கள் உங்கள் மீது கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எதுக்காகங்கிறத உட்கார்ந்து உங்க பெற்றோர்களுக்கு புரிய வைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தகுந்த ஆலோசனைகளையும் நீங்கள் பெற்று செயல்படலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சில விஷயங்களை ரொம்ப அழகா செய்வீங்க. புத்திசாலித்தனமா நீங்க அந்த வேலைகளை செய்யும் போது கண்டிப்பாக நல்ல ஒரு தனி மரியாதை உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே உங்க செயல்பாடுகளில் நீங்க கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த முயற்சி பண்ணுங்க. அது இயல்பாகவே உங்களுக்கு இருக்கு. ஸோ அன்னைக்கு அதை வெளிக்கொண்டு வர நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை உயரும் நாள் இன்றைய தினம்க்கு. உங்களுக்கு அதிகமான நல்ல மதிப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். செல்வாக்கான ஒரு நாளாக மாற்றிக்க முடியும். இன்றைய தினம் அமைதியான ஒரு தூய்மையான காதலை நீங்கள் உணரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், புத்திசாலித்தனம் ரெண்டுமே இருக்கிறதுனால உங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய அந்த சக்தியை வந்து நீங்க கண்டிப்பாக உயர்த்தி கொள்ள முடியும். அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் கலந்து ஆலோசித்து செயல்படுவதுதான் நல்லது. குறிப்பாக பெரியோர்களிடம் நீங்கள் ஆலோசிக்காம எந்த விஷயத்தையும் நீங்கள் செயல்படுத்த வேண்டாம் நண்பர்களே. கொஞ்சம் அதில் கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓய்வு நேரம் கொஞ்சம் கிடைக்குங்க. அதனால தனியாக நேரத்தை செலவிட விரும்புவீங்க. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு தனிச்சிறப்பான ஒரு ஸ்பெஷல் டேவே உங்களுக்கு நடக்கும் நண்பர்களே. ஏன்னா சில அசாதாரணமான விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளை மேலதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. மேலதிகாரிகள் உங்களை அலைக்கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகள் இன்றைய தினம் தொழில் சம்பந்தமான முடிவுகளை எடுக்கும்போது கொஞ்சம் நிதானம் வே- வேண்டும் நண்பர்களே. கல்வி நிமித்தமான பணிகள் ஒரு விதமான ஆர்வமின்மை மாணவர்களுக்கு ஏற்படலாம். பலதரப்பட்ட சிந்தனைகள் ஏற்படுறதுனால மனசுல சில குழப்பங்கள் ஏற்படுங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான ஒரு காரியங்களிலும் விவேகத்துடன் செயல்பட, புத்திசாலித்தனத்துடன் செயல்பட முயற்சி பண்ணுங்க. நீங்க அழகாக நல்ல மதிப்பு மரியாதை பெற முடியும். நீங்கள் எந்த விஷயங்கள் ட்ரை பண்ணாலும் அதுக்கு உண்டான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் கண்டிப்பாக நல்ல மதிப்பு மரியாதை உங்களது முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு இருக்கு. போட்டிகள் நிறைந்து காணப்படும் நண்பர்களே. போட்டிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ரோஸ் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ரோஸ் கலர் அமையும். நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் ஃபோர் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்ன அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி என்பதில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்கள் குடும்பத்தில் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய யார் கூடயும் இன்றைய தினம் நீங்கள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அது நீங்கிவிடும் நண்பர்களே. எனவே அது சரியாகிவிடுங்கிறதுனால அவசரப்பட வேண்டாம். இன்றைய தினம் நிதானமாக செயல்படுங்க. இன்றைய தினம் நேரத்துக்கு நீங்க சாப்பாடு எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். டைமை கீப் அப் பண்ணி நீங்க அந்த டைமுக்கு கரெக்டாக சாப்பிட்றது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் நீங்கிவிடும். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு ஆர்வமின்மை மாணவர்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கல்வியில ஒரு விதமான ஆர்வமின்மை, சோர்வு ஏற்படலாம். ஆனால் அது நீங்கிவிடும். உடனடியாக உங்களுக்கு சில நல்ல பலன்கள் கிடைக்காவிட்டாலும் கொஞ்சம் காலதாமதமாக தான் கிடைக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் எந்த சூழலிலும் நீங்கள் கொஞ்சம் மனமுடைந்து போகாமல் இருக்க வேண்டியது நல்லது. பலதரப்பட்ட சிந்தனைகள் மனசுல ஓடிட்டே இருக்குங்க. அதனால கொஞ்சம் குழப்பங்கள் தான் இருக்கும். ஸோ நீங்க மன தெளிவு பெற குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டியது அவசியம். நல்ல ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு போட்டிகள் நிறைந்த நாளுங்க. நிறைய போட்டிகள் இன்னைக்கு உங்களுக்கு எதிராக இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்க முயற்சி பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். முயற்சிக்கு ஏற்ப நல்ல அங்கீகாரமாக அட்லீஸ்ட் கிடைக்கும். காரிய வெற்றி கிடைக்கலைனாலும் உங்களது முயற்சிக்கு உண்டான அந்த செல்வாக்கு, ஒரு தனித்துவமான ஒரு திறமைக்கு உண்டான பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. எனவே அதை இந்த தினம் முயற்சித்து பாருங்கள். நிறைய விஷயங்களை எனக்கு ட்ரை பண்ணி பாருங்க. லேட் ஆனாலும் பரவாயில்ல, நீங்க மனமுடைந்து போக வேண்டாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.